அந்த காலத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக எப்படிரா இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு யோசிப்போம். நம்மளால் இந்த வேலை செய்ய முடியலையே, இவ்வளோ நவீனமயமானதுக்கப்புறம் நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக வருதே, சீக்கிரமாக டயர்டாயிரமேன்னு நினைக்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரி உளுந்தங்களியெல்லாம் அவங்க செஞ்சு சாப்பிட்டதுனால தான். இன்றைக்கி உளுந்தங்களியை இன்னும் ஒரு படி மேலே போய் ரொம்ப அட்டகாசமாக செய்ய போகிறோம். அதுக்கு நான் கருப்பு உளுந்து தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், உடச்ச உளுந்து. ஸோ இதையும் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது நம்ம நிலத்திலே விளைஞ்சது, ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது கூடவே கொஞ்சமாக வெள்ளை உளுந்தும் போட்டுக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் தான் லாஸ்ட்டாக இருந்தது அதனால். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னரமாகிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சு வறுக்க வேண்டாம். அதாவது மேலாட்டமாக வறுத்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்துட்டு அந்த மணம் ஏறி இருக்காது. ஸோ பொறுமையாக வறுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். இந்த டைமில் ஒரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ புது கருப்பட்டி வாங்கிட்டு வந்து அதை நல்லா ஒடிச்சு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் போட்டு கரைக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும், இது பாகா காய்ச்சணுன்ற அவசியமே இல்லை. இந்த உளுந்தங்களியை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரமாக டயர்ட் ஆக மாட்டாங்க. நல்லா ஓடி ஆடி விளையாடினாலும் நல்லா பிரிஸ்காகவே இருப்பாங்க. நம்ம குழந்தைகளுக்காக நம்ம விட்டுட்டு போகிற பெரிய விஷயம் நல்ல ஆரோக்கியம் மட்டுமாக தான் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ பாருங்கள், அதை நம்ம நல்லா வடிச்சாச்சு. திரும்ப கடாயை கழுவிட்டு நம்ம அதில் வடித்து விட்டுருக்கோம். அதில் எவ்வளோ திப்பி இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம அதை காய்ச்சி எடுக்கிறது. ஸோ இப்போது நம்ம உளுந்தையும் நல்லா மைய எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு மைய அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் தப்பில்லைன்ற மாதிரி அரைச்சிருக்கேன். குறை குறைனா 1 2 அப்படியே நைஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம அதை ஊற்றி கிளற ஆரம்பிச்சோன்னா ஒரு 3-4 நிமிஷத்துலேயே அது நல்லா சேர்ந்து வர ஆரம்பிச்சிடும். கை விடாமல் கிளறுங்க, இல்லைன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா சேர்ந்து வரும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறம் மாதிரி வந்தோடனே நல்லெண்ணெய் சேர்த்து கிளற ஆரம்பிக்கணும். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுனதை ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிரும். ஸோ அதை அப்சர்வ் ஆகிறத நிறுத்துகிற வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு வச்சிட்டோன்னா இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த உளுந்தங்களி வந்துட்டு நம்ம வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்ப காலத்தில் இந்த உளுந்தங்களி அடிக்கடி செஞ்சு கொடுத்தோன்னா இடுப்பெலும்புகள் நல்லா வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிரசவ காலம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பிரசவ காலத்தை தாங்கி அடுத்து அவங்க வந்து நல்லா தெம்பாக இருக்கிறதுக்கும் ஒரு நிவாரணியாகவே இது இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் பூ பெய்ததுக்கப்புறமா இந்த உளுந்தங்களி, வெந்தயக்களி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா நிறைய நல்லெண்ணெய், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது அது இன்னும் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வீட்டு பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இல்லாமல் எல்லாருக்குமே கொடுங்க. இது வந்து உளுந்தங்களின்றதை தாண்டி ஹல்வா மாதிரி இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் இருக்கிற 2 பசங்களும் ரொம்ப அருமையாக சாப்பிட்டானுங்க. அவனுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதை வந்துட்டு இனிமேல் எங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிற ஸ்டேஜுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இவ்வளோ ஹெல்த்தியான விஷயத்த செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்க்கு மட்டும் தானானா இல்லை, நம்ம வீட்டில் பாட்டி தாத்தாலாம் கூட கால் வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் இதை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் செய்யும்போது கொடுத்தீங்கன்னா அவங்களும் சின்ன பசங்க மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி.